மேசராசி எப்பவுமே துணிவு மிக்க ராசிங்க. இந்த ராசி அதிபதி எப்பவுமே சொல்லுவாங்க செவ்வாய், முடியும் முடியும் அப்படின்னு போராடுவாங்க. கடைசி வரைக்கும் போராட்ட குணமுடைய ராசிங்க. சொத்து சுகங்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னா அந்த ராசிக்காரங்க துணி. முதல்ல உங்கள் ராசிக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி பார்த்திங்கன்னா குரு மிதுனத்திலிருந்து உச்சம், சனி குரு பெயர்ச்சி நடக்குது. குரு பெயர்ச்சி நடந்து உச்சம் அடையும். கொஞ்ச நாள்லேயே குரு உச்சம் பெற்று நல்ல காலம் செஞ்சுட்டு இருப்பார். அதோட சிறப்பு எங்கன்னா குரு வக்ரம் காலகட்டம். அதில் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பக்கம் வக்ரம் பெற்று மீண்டும் மிதுனத்துக்கு வரார். மிதுனத்தில் மார்ச் வரைக்குங்க. இந்த காலகட்டம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நகை சம்மந்தப்பட்டது, அடகு வைத்ததை மீட்டு திருப்பி, அதாவது கடன் அடைச்ச நகையே நல்லா பாருங்கள், கடன் கட்ட முடியாமல் நகையே போயிருமோன்னு பயந்துட்டு இருக்கவங்க நகையை மாற்றி வைக்க யோகம் உண்டு. அப்போ கடன் சம்மந்தப்பட்டு புதுப்பித்து கடன் தொந்தரவை சமாளிக்க வாய்ப்பு உண்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வேலை வேலை செய்கிற இடத்துல நல்ல யோகம் உண்டு. ராசிக்கு ஆறாம் அதிபதி சுபஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல பயணிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. வேலையில் நல்ல மதிப்பெண் உண்டு. ஒரு ஒரு பேரே வந்துருங்க, இவர் குட் அப்படின்னு ஒரு யோகம் போகும். நிறைய பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் விளம்பர பலகையில் இவங்க பேர்கள் வரும். இது அரசியல் சம்மந்தப்பட்டது அடிக்கடி நடந்துடும். ஒரு ஐடி சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட் அப்ரிசியேஷன் அவார்டு வரும். அப்போ உங்கள் செய்யும் செய்யும் தொழிலில் விருது வாங்குகிற காலகட்டம், இல்லை விருதுக்கு இணையான ஒரு உண்டு. இல்லை aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மேசராசி மேன்மையும் வளர்ச்சியும் பெற காலகட்டம் பிறந்தாச்சு. குரு வக்ரம் பெறும் காலகட்டத்தில் வாழ்வில் பல வி விட்டுப்போன அனைத்து விஷயங்களும் கொண்டு வந்து சேர்க்கும். தவறவிட்ட வாய்ப்புகளாக மீண்டும் பிரகாசிக்க காலகட்டம் வந்தாச்சு. ரைட், முதல்சாக பாருங்கள், நிறைய சுப தகவல்கள் இருக்குது, பயனுள்ளதாக இருக்கும். புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். மேசராசி எப்பவுமே துணிவு மிக்க ராசிங்க. இந்த ராசி அதிபதி எப்பவுமே சொல்லுவாங்க செவ்வாய், முடியும் முடியும் அப்படின்னு போராடுவாங்க. கடைசி வரைக்கும் போராட்ட குணமுடைய ராசிங்க. சொத்து சுகங்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னா அந்த ராசிக்காரங்க துணிஞ்சு செய்வாங்க. ஆனால் எல்லா விஷயமும் செஞ்சு கடைசியில் இவங்களுக்கு நல்ல பேர் வருமானு கேட்டால் பாதிக்கு பாதி தான். ஏதோ ஒரு சின்ன மைனஸ் அதான் சொல்லி காட்டுவாங்க. பட் தளராமல் நீங்கள் நோக்கி பயணிச்சுட்டே இருங்க. செவ்வாய் இல்லாமல் உங்கள் ராசி தாங்க சூரியனே உச்சமடையுது. அப்போ அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட எந்த இதுக்கும் மேசராசிக்காரங்க இல்லாமல் பர்மிஷன் இல்லை. ரைட், இப்போ பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதி பார்த்திங்கன்னா குரு மிதுனத்திலிருந்து உச்சம், சனி குரு பெயர்ச்சி நடக்குது. குரு பெயர்ச்சி நடந்து உச்சம் அடையும். கொஞ்ச நாள்லேயே குரு உச்சம் பெற்று நல்ல காலம் செஞ்சுட்டு இருப்பார். அதோட சிறப்பு எங்கன்னா குரு வக்ரம் காலகட்டம்.
அதில் நவம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி பக்கம் வக்ரம் பெற்று மீண்டும் மிதுனத்துக்கு வரார். மிதுனத்தில் மார்ச் வரைக்குங்க இந்த காலகட்டம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட், அதிலிருந்து லாபங்கள் எல்லாம் கொண்டு வர கரெக்டாக இருக்கும். முதல்ல இதில் என்ன நல்லா நடக்கும்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் நிச்சயிக்கப்படும். யாருக்கெல்லாம் கல்யாணம் இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் திருமணம், திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கும் வரன்கள் தானாக தேடி வரும். திருமணம் மட்டும் இல்லை, பார்ட்னர்ஷிப்பே சொல்லாமே, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்னா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம், எல்லாத்தையும் விட்டு போன உறவுகளை மீண்டும் புதுப்பிக்க வாய்ப்பு. இந்த மூன்றாம் இடத்துல இருக்குது. மூன்றாம் இடம் டாக்குமெண்ட்டுங்க. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ரோக்ரஸ் சார் ரொம்ப நாளாக இருக்கும், பாஸ்போர்ட் கிடைக்குமா, வீசா கிடைக்குமா, கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். இது பெண்களாக இருந்தால் வச்சுங்களேன், பெண்கள் சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் அப்ளை பண்ணது, ஒரு சீட்டுக்கு அப்ளை பண்ணது, லோனுக்கு அப்ளை பண்ணி, ஆக மொத்தம் ஏதோ ஒரு டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ் சுப தகவல்கள் உண்டு. வக்ரம் பெற்ற கிரகம் ஒன்பதாம் எட்டை பார்க்கும்போது தந்தை வழி உறவில் பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வார்கள். தந்தை வழி உறவுல வேற என்ன வரும்? சொத்து இல்லையா, பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது நடக்கும். தந்தை வழி கடனாக இருந்துட்டா அதையும் பேசணும் இல்லையா, அது ராசி லக்னம் எல்லாம் பார்க்கணும். இப்போ தந்தை வழி கடனாக இருந்தாலும் அடைக்க வழி வந்தாச்சு. நகைகள் இன்றைக்கி நகை ரேட்டு என்ன, நகை சம்மந்தப்பட்டது அடகு வைத்ததை மீட்டு திருப்பி, அதாவது கடன் அடைச்ச நகையே நல்லா பாருங்கள், கடன் கட்ட முடியாமல் நகையே போயிருமோன்னு பயந்துட்டு இருக்கவங்க நகையை மாற்றி வைக்க யோகம் உண்டு. அப்போ கடன் சம்மந்தப்பட்டு புதுப்பித்து கடன் தொந்தரவை சமாளிக்க வாய்ப்பு உண்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வேலை வேலை செய்கிற இடத்துல நல்ல யோகம் உண்டு. ராசிக்கு ஆறாம் அதிபதி சுபஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல பயணிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. வேலையில் நல்ல மதிப்பெண் உண்டு. ஒரு ஒரு பேரே வந்துருங்க, இவர் குட் அப்படின்னு வாங்குற மாதிரி விருதுகள் வாங்குகிற யோகம் போகும். நிறைய பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் விளம்பர பலகையில் இவங்க பேர்கள் வரும். இது அரசியல் சம்மந்தப்பட்டது அடிக்கடி நடந்துடும். ஒரு ஐடி சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட் அப்ரிசியேஷன் அவார்டு வரும். அப்போ உங்கள் செய்யும் செய்யும் தொழிலில் விருது வாங்குகிற காலகட்டம், இல்லை விருதுக்கு இணையான ஒரு உண்டு. இல்லை கிஃப்ட்டு கிடைக்கும் போ. இந்த காலத்தில் கிஃப்ட்டுங்க யார் கொடுப்பாங்க? ஏதோ ஒரு வகையில் வருதுங்க. ஒருத்தர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஆஃபர்லாம் கிடைக்குன்னா, சார் சலுகைகள் கிடச்சிருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் இருக்கார், சலுகை கிடச்சிருக்குனார். அது மாதிரி ஏதோ ஒன்று கிடைக்கும். ரைட். இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த ராசிக்கு திருமணத்துக்கு பின் வளர்ச்சி, கூட்டாளியால் ஆதாயம், பேச பேச காசு. ஃபஸ்ட்டு மனசு விட்டு பேசணும், ஓப்பனாக அவங்க ஸ்டேட்மெண்ட்டை சொல்லணும், இதுதான் ஃபஸ்ட்டு. ரைட். வேலை அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்றும் தகவல, வேலை சம்மந்தப்பட்டது ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் மாற்றிட்டே இருக்கும். இப்போ வேலை கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். மூன்றாம் இடத்துல இதுக்கு முன்னாடி எங்கே வேலை செஞ்சீங்க அதே இடத்துல ட்ரை பண்ணி பாருங்கள். அதே நாடு, அதே ஊர், அதே இடத்துல ட்ரை பண்ணலாம். பூர்வீக சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சுமூகம். ஒரு சிலர் தான் சொல்லணும் இந்த பாயிண்ட்டு. யாருக்கும் வம்பு வழக்குகள் இருக்குது சார், சின்ன ஒரு டிஸ்பியூட் இருக்குது, கேஸ் இருக்குது, சால்வ் ஆகுமா? அதுக்குண்டான காலகட்டம். சின்ன கோயில் பரிகாரம் தான் இருக்குங்க.
அது ஜாதக லக்ன ரீதியாக தசாபத்தி ரீதியாக பார்த்து சின்னதாக ஒரு பரிகாரமான டக்குன்னு இதாயிரும். ஆக மொத்தம் அனைத்து வகை நெகட்டிவிலிருந்து பாசிட்டிவாக மாற காலகட்டம். பத்தாம் இடத்தில் பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், செவ்வாயில் உச்சம், உங்கள் ராசி அதிபதி இல்லையா? அப்போ மங்களகாரங்கள்லாம் சேர்ந்து இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அரசியல் அரசாங்க பதவி யோகம் உண்டு. நிறைய பேர் பொலிட்டிக்கலில் ட்ரை பண்ணுவாங்க, வாய்ப்பு உண்டு. அதோட கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, வாய்ப்புகள் உண்டு. கட்டடம் கட்டிடுவானா சார், ஒரு வீடு இடம் அமைஞ்சா போதும்னு இருக்கேன், குரு பர்மிட் பண்ணுமே. நின்று போன வீட்டையே பிடிச்சிடலாங்க, நின்று போன வீட்டை கட்டிடலாம், நின்று போன இடத்த ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் போய் கட்டிடலாம். இது அதை விட ஒருத்தர் விற்கணும் சார், ஒரு சேல்ஸ் பண்ணி நான் வெளியே போகணும், நிச்சயமாக உண்டு. வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணவங்க எத்தனை பேர் இந்த மேசராசி ஃபாரின் போயிட மாட்டோமா, குடும்பத்தை டெவலப் பண்ணிட மாட்டோமா, கடன் அடைச்சிட மாட்டோம், கல்யாணம் பண்ணிட மாட்டோமா, இது மாதிரி ஏக்கங்கள் நிறையா இருந்தது. இப்போ இதில் ஒரு பதில் என்ன சொல்லிட்டாங்க சார், ஏழரை சனி, ஏழரை சனிக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏழரை சனி தாக்கம் இப்போ அவ்வளோ, ஏன்னா அதுவும் வக்ரம் பெற்றிருக்கும். அது வக்ர நிவர்த்தி ஆகும் காலகட்டத்தில் சுப கிரகம் உங்களுக்கு மூன்றில் அள்ளி வீசிகிட்ருக்கும். எதெல்லாம் வேணாம் வேணாம் விலகி போச்சு அத்தனையும் வரும். இதில் ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம், இந்த கா சார் லவ் மேரேஜ் இருக்குமா அது இருக்குமா, வாய்ப்பு உண்டு. உங்கள் இடத்துல அஞ்சாம் இடத்தில் கேது பகவான் ப அஞ்சில் கேது, இந்த கேது இந்த அது குறிப்பாக அந்த மார்ச் பதினெட்டு மார்ச் பிப்ரவரி அந்த மாதத்தெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னா திருமணம் சம்மந்தப்பட்டது, விருப்ப திருமணங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, கோயில் சம்மந்தப்பட்டதில் நிச்சயமாக உண்டு. இப்போ என்ன கோயில் வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும், அது ரொம்ப கோயில் ஒரு பரிகாரம் மாதிரி நிச்சயமாக. இதற்கு நடபாதை நடந்து போங்க. நான் நிறைய பேர்த்துக்கு திருவண்ணாமலை கொடுத்தேன். திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வர வாழ்வில் தடைகள் பலது விலகும். திருவண்ணாமலை போக முடியாதவங்க அதில் அது அதுக்குண்டான பரிகாரம் என்னென்னு பார்த்துக்கலாம். அடிப்படை பேஸ் திருவண்ணாமலை. சார் எங்கள் திருவண்ணாமலை போக முடியாதுன்னா பழனி, பழனி கிரிவலம் சுற்றி பார்த்துட்டு வரலாம். இல்லை பழனி படிக்கட்டு ஏற முடிஞ்சால் ஏறுங்க. அது ஹெல்த்து ஒத்துக்காதவங்க ஒன்றும் தேவையில்லை. அப்படி ஹெல்த் வைஸ் ஒத்துக்காதவங்க அந்த பெஞ்சில் கூட போங்க. ஆனால் தேரை பார்த்துருங்க. தேரை பார்த்தாலே உங்கள் வாழ்வில் வெளிச்சம் வந்துடும். ஆக மொத்தம் நல்ல காலம் பிறந்திருக்கு. மாணவர்கள் மாணவர்கள் கோல்டன் டைம். நான் நிறைய டைம் சொ மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிப்பில் ஆர்வம், விருது வாங்கும் சூழ்நிலை ஒன்று, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஆர்வங்கள் வரும், கலைத்துறையினருக்கு யோகங்கள் இருக்கிறது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலம் சம்மந்தப்பட்டது இருக்குது. யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ வேலை சம்மந்தப்பட்ட கிடைக்கும். புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுக்கு பார்த்திங்கன்னா ஏ ஒன் நிரந்தர ஒரு இப்போ தான் ஒரு பிடிபடும். ரொம்ப நாளாக புரிதல் ஃபஸ்ட்டு வரும். நிறையா பேருங்க போராடி போராடி அதை ஃபஸ்ட்டு எடுத்து இந்த ராசி ஹோட்டல் சம்மந்தப்பட்டதை எடுத்து லாஸ் ஆகிருக்கு. அதை கவனிக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சிலருக்கு அமைப்பு இருக்குது ஹோட்டல், ஒரு சிலர் ட்ராவல் சம்மந்தப்பட்டது கேட்டும் இதாக இருக்குது. சார் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், ரியல் எஸ்டேட் பண்ண நிறைய மேசராசி பார்த்திங்கன்னா ஒரு சிலர் செட் ஆகிருக்கு, ஒரு சிலர் பிடிபடல. ஏன் எனக்கு வரல? இந்த வண்டி ட்ராவல் சம்மந்தப்பட்ட வண்டி வாகனங்கள் வாங்கி இது மாதிரி பல போயேன். சரி இதெல்லாம் வேண்டாம், நான் ஒரு வேலை இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதில் போகிறேன், அதுவும் இழுத்துருக்கு. அப்போ என்ன தான் எனக்கு விடிவு காலம்?
ஜாதக ரீதியாக பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தான் அமைப்பு இருக்குது அப்படின்னு தெளிவாக சொல்லிடலாம். சரி, ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி யாராவது பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஜாதக ரீதியாக பார்த்து இதெல்லாம் உங்களுக்கு தோறும், இது வேண்டாம். ஹெல்த் வைஸ் எப்படி இருக்கும், எப்போ திருமணம், குழந்தை பிறப்பு எப்போ, அதை விட முக்கியமாக தடைகள் என்ன, ஏதாவது தோஷங்கள் இருக்கா, எப்படி நிவர்த்தி பண்ணணும், எந்த வகை தோஷங்கள், மாத்ரு பித்ரு அப்படின்னா சுய கர்மாவா, என்ன உங்களுக்கு ராசி எண்கள் என்ன, என்ன வழிபாடு பண்ணலாம், இப்படி தெளிவாக பார்த்துடலாம். ரைட், அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ ஹெல்த் வைஸ் ஹெல்த் வைஸ் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் பயணிச்சிட்ருக்கார். பொதுவாக நான் இந்த ராசிக்கு சின்ன பரிகாரம், செருப்பு இல்லாமல் நடந்துட்டு அடிக்கடி பயணங்கள்னு சொல்லுவேன். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வராமல் இருக்க அந்த பரிகாரம், மருத்துவ செலவு வர வாய்ப்புண்டு. மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தால் கூட மூச்சு சம்மந்தப்பட்டது பார்க்கணும், கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது பார்க்க வேண்டியது உண்டு. அதில் குறிப்பாக பத்தாம் இடத்தில் நிறைய கிரகங்கள் சேரும்போது எலும்பு சம்மந்தப்பட்டதில் இப்போ தான் க்யூர் ஆகும். நிறைய பேர் எலும்பு சம்மந்தப்பட்ட டென்சிட்டி இதெல்லாம் பார்க்க, பெண்கள் யூட்ரஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் சரி பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பொதுவாக இதயம் சம்மந்தப்பட்டது இருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட கோயிலெலாம் சொல்லுவோம். இப்போ கேன்சர் சம்மந்தப்பட்டதுக்கு மணிகண்டேஸ்வரர் கோயில் சொன்னேன், அது பொதுவாக பொது பொது பரிகாரம், ராசி ரீதியாக பார்க்கும்போது சொல்லலாம். அப்படி கேன்சர் சம்மந்தப்பட்ட சொல்லியிருக்கு. இது மாதிரி ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டாக வாய்ப்புகள் வந்தாச்சு, விரைய செலவுகள் குறையும், நல்ல காலம் பிறக்குதுன்னு தைரியமாக இருங்க. வாழ்வில் வெளிச்சம், வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.